2025 உலக வைரஸ் அடிமையாக்கப்பட்டது. ஹாய் நண்பர்களே, ஒரு கணம் கற்பனை பண்ணுங்கள். உலகம் முழுவதும் மௌனம் இருக்கிறது. சிரிப்பில்லை, இசையில்லை, சுதந்திரம் கூட ஒரு குற்றம் மாதிரி மாறி இருக்கிறது. அதுதான் 2025. 4 வருடங்கள் ஒரே பெயர்தான் மனிதனை துரத்தி கொண்டு இருக்கிறது: வைரஸ். ஆனா இது ஒரு நோய் இல்ல, இது ஒரு புதிய அடிமைதான். முகக்கவசம் சட்டம், வெளியே போக அனுமதி, பேசக்கூட சட்டம் இங்கே இருக்கிறது. ஒரு உலகம் அங்கே சுதந்திரம் என்பது பழைய ஒரு கதையாக மாறிக்கொண்டிருக்கிறது. அரசாங்கத்தின் ஆட்சி. அந்த உலகத்தில் அரசாங்கம் எல்லாத்தையும் கட்டுப்படுத்துகிறது. மத பேச்சு கூடாது, கடவுள் சொல்லக்கூடாது, யாராவது நம்பிக்கை பற்றி சொன்னா அந்த வைரஸ் மறுக்கும் எதிரின்னு கைது செய்யப்படுகிறார்கள். மக்கள் முகத்தில் முகக்கவசம் இருக்குது, ஆனால் மூடப்பட்டது சுவாசம் அல்ல, அவர்களின் சுதந்திரம். ஏலன் ஒரு மனிதனின் விழிப்புணர்வு. அந்த இருளில் வாழ்கிற ஏலன் ஒரு காலத்தில் இசையோட உயிரோடு இருந்தவன். ஆனால் இப்போ அவன் கண்களில் ஒளி இல்லை. குடும்ப பேச்சு, நண்பர்கள் பேச்சு, மீதமுள்ளது கேள்விதான். இது உண்மையிலே வைரஸ் தானா அல்லது ஒரு மாதிரியான திட்டமா? ஒரு நாள் அவன் ஒரு பழைய சபை கட்டிடத்துக்குள் சென்றான். அங்கு சிலர் ரகசியமாக கூடுகிறார்கள். அவர்கள் பேசுறத நம்பிக்கை பற்றி, கடவுள் பற்றியும். அவன் அதிர்ச்சி அடைந்தான். ஆனால் அந்த ஒளியில் அவனுக்கு ஒரு புதிய உயிர் கிடைத்தது. மறைவில் வாழும் நம்பிக்கை குழு. அந்த குழு மூன்று பேர் இருந்தார்கள்: சாரா, லூகஸ், ரேபோகோ. அவர்கள் சொல்வது எளிதாக இருந்தாலும் அதுக்குள் ஒரு உண்மை இருந்தது. நம் வைரஸ் இல்லை, பயத்தால் தான் அடிமையாக இருக்கிறோம். ஏடனும் அவர்களோடு சேர்ந்து நம்பிக்கையோடு வாழ ஆரம்பித்தான். இரவு நேரங்களில் பாழடைந்த காம்பவுண்ட்களில் மெழுகுவர்த்தியை ஒளிர வைத்தான். பிரகாசமான பாடல்களும் அந்த ஒளியில் ஏடனுக்கு மீண்டும் ஒரு வாழ்க்கையை உணர்த்தியது வருகிறது. பயத்தின் கண்களில். ஆனால் நீண்ட நேரமாக அந்த ஒளி மறைந்திருக்க முடியவில்லை. அரசாங்கத்தின் கண்களிலும் நெட்வொர்க் ஒவ்வொருவரையும் டிஜிட்டல் பார்த்து போலதான் இருந்தது. ஒரு நாள் அந்த குழுவில் இருப்பிடத்தை கண்டுபிடித்து விட்டார்கள்.
இருளில் கருப்பு ஆடையணிந்த சிப்பாய்கள் வராங்க. அந்த மெழுகுவர்த்தி வெளிச்சம் மெல்ல மெல்ல அணைந்து போகுது. சிலர் படிக்கட்டிலும் சிலர் ஓடுறாங்க. ஏடனும் சாராவும் தங்கள் உயிரை நம்பிக்கையுடன் காப்பாற்றிக் கொண்டு ஓடுகிறார்கள். நிழல்களின் ஓட்டம். நகரம் முழுக்க வெறுமை. ஒவ்வொரு சாலையிலும் கோரம். ஒவ்வொரு மூலையிலும் ரோபோட். அவர்களின் சுவர்கள் கூட பதிவு செய்யப்பட்டிருந்தது. ஆனா ஏலனின் மனசு மட்டும் காத்திருந்தது. நாம் உண்மையை சொல்லாவிட்டால் யாராவது சொல்வார்களா என. அவன் முடிவு செய்கிறான். இந்த முடிவு உலகத்துக்கு உண்மையை வெளிவந்து கொண்டு வரும் என்று நம்புகிறான். உண்மையின் ஒளி. அவன் தன் கைபேசியை ஹேக் செய்கிறான். அரசாங்கத்தின் ஒளிபரவலை முடிவுக்கு கொண்டு வருகிறான். தன் குரலை நேரடியாக உலகத்திற்கு அனுப்புகிறான். இது ஒரு வைரஸ் அல்ல. இது ஒரு கட்டுப்பாடு. நீங்கள் பயன்படுத்துகிறீர்கள். அதுதான் அவர்களின் வெற்றி என்று சொல்கிறான். அந்த வார்த்தைகள் சில நிமிடங்களுக்கே உலகம் முழுக்க பரவியது. ஆனா அந்த சில நிமிடங்கள் ஒரு புரட்சியை விதை. அந்த நேரத்தில் சிப்பாய்கள் அவனை பிடிக்கிறார்கள். அவன் மெதுவாக முகக்கவசத்தை நீக்கி உலகத்தை நோக்கி பார்க்கிறான். அந்த கணம் ஒரு மனிதனின் முகம் மட்டுமில்லை, ஒரு சுதந்திரத்தின் முகம். அவன் இறுதி நிமிடங்களில் ஏடன் கைது செய்யப்படுகிறான். ஆனா வீடியோ ஏற்கனவே உலகம் முழுக்க பரவிடுச்சு. மக்கள் கண்ணாடி முன் நின்று தங்கள் முகத்தை நீக்க ஆரம்பிக்கிறார்கள். ஒரு சிறிய செயல், ஆனா ஒரு பெரிய புரட்சி. ஏடனின் குரல் இன்னும் ஒலித்தது. நம்பிக்கை உயிருடன் இருக்கும் வரை மனிதன் அடிமையில்லை. புதிய ஒளி. அரச நம்பிக்கை மறைவாக வாழ்கிறார்கள். அவர் அந்த குழுவின் நினைவுகளை காப்பாற்றுகிறான். அவன் புரிந்துகொள்கிறான். ஒரு மனிதன் உயிரோடு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவன் எண்ணம் உயிரோடு இருந்தாலும் போதும். அந்த எண்ணம் உலகத்தையே மாற்றி விடுகிறது. மெல்ல மக்கள் மீண்டும் நம்பிக்கையோடு பேசுகிறார்கள்.
ஆரம்பிக்கிறார்கள். அரசாங்கம் அதை தடுக்க முடியவில்லை. ஏடனின் செயல் ஒரு சிறு ஒளி, ஆனால் அந்த ஒளி இருளையே உடைத்தது. இறுதி வரிகள்: 2025 ஒரு வருடமில்லை, மனித குலம் மீண்டும் நம்பிக்கையைக் கண்ட வருடம். ஒரு வைரஸ் உலகத்தை மூடியது. ஆனால் ஒரு மனிதன் அந்த முகக்கவசத்தை நீக்கி உண்மை வெளிவந்து கொண்டு வந்தான். சுதந்திரம் என்பது சுவாசிக்க முடிவு அல்ல, நம்பிக்கை வைத்து வாழ முடிவுதான். அந்த நம்பிக்கை பெயர்தான் ஏடன். இது 2025 திரைப்படம் கதை. மனிதனின் சுதந்திரத்தையும் நம்பிக்கையும் மீட்டெடுக்கும் ஒரு மனிதனின் எழுச்சியை கிளப்புகிறது. நன்றி, வணக்கம்.